இந்த உபதேசத்திலே ஈஸ்வரப்பட்டரை பற்றி அவர் அவருக்கு ஞானகுருவுக்கு கொடுத்த சில உண்மைகளை உணர்த்துகின்றார். அவர் காட்டிய அருள் வழியில் செயல்பட வேண்டிய முறைகளை அதைத்தான் உங்களுக்கு அந்த அருஞானத்தை பதிவு செய்கிறேன் என்று குரு இதில் உணர்த்துகின்றார்கள். எத்தகைய கஷ்டங்களையோ துன்பங்களையோ துயரங்களையோ நாம் கேட்டாலும் அது நம் உடலுக்குள் அணுவாக மாறுவதற்கு முன் மகரிஷியின் உணர்வை நுகர்ந்து அந்த தீமைகள் புகாது தடுக்க வேண்டும். அதற்குத்தான் பல கோணங்களில் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லி பல வழிகளிலே உங்களை நுகரும்படி செய்கின்றோம். ஆனால் சில நேரங்களிலே இந்த உபதேசம் கொடுக்கப்படும் பொழுது வேகமாக சொல்வதும் எளிதாக சொல்வதும் மெதுவாக சொல்வதும் அது உங்களுக்குள் ஈர்ப்புடன் ஈர்ப்பாக பதிவாக வேண்டும் என்றுதான் முதலிலே மெதுவாக சொல்லி பின் சிறுக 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 உயர்த்தி அந்த உணர்வுகள் உங்கள் ஈர்ப்புக்குள் புகப்பட்டு அந்த உணர்வின் கருத்தன்மையாக அணுத்தன்மையாக உங்களுக்குள் வருவதற்குத்தான் வேகமாக சொல்வது என்று குரு சொல்லுகின்றார். நீங்கள் என்னை உற்று நோக்கும் பொழுது அந்த கருவின் தன்மை அணுவின் தன்மையாக உருவாக்கக்கூடிய நிலை அந்த சந்தர்ப்பம் உருவாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இவ்வாறெல்லாம் செய்வது. ஆனால் அந்த அணுவின் கருவாக அந்த அறிவின் உணர்வுகள் விளைந்து விட்டால், அதாவது இந்த உபதேச கருத்துக்கள் உங்களை அதன் வழிக்கே உங்களை அழைத்துச் செல்லும். அதற்குத்தான் இதை செய்வது. ஆனால் ஒரு சிலர் சாமி சொல்கின்றார், வேகமாக சொல்லுகின்றார், ஒன்றும் அர்த்தம் காண முடியவில்லை, புரியவில்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுகின்றார்கள். அப்படி இல்லாதபடி அவர் வேகமாக சொன்னாலும் அதை பெற வேண்டும், அதை அறிய வேண்டும், அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்ற இயக்கத்துடன் இருந்தால் அந்த உணர்வுகள் உங்களுக்குள் அணு கருக்களாக மாறிவிடுகின்றது. அப்படி கருக்களாக மாறி அணுவாக உருவாகி உருவாகிவிட்டால் அது தன் உணவுக்காக இயங்கும். அப்பொழுது அந்த உணர்ச்சிகளை தூண்டும். அதன் வழி அந்த எண்ணங்களை கொண்டு செயலாக்கும் வன்மை நீங்கள் பெறுகின்றீர்கள். ஏனால் குருநாதர் இப்படித்தான் எனக்கு அவர் உபதேசம் கொடுக்கும் பொழுதே பல நிலைகளில், அதாவது பல பாஷைகளிலும் பேசுவார். புரியாத நிலையில் எதையையும் சொல்வார், என்னென்னமோ சொல்வார். அது எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அவரிடம் போய் தெரியாது என்று சொன்னாலும் வம்பு. சரி, தெரியும் என்று சொன்னாலும் நீ என்ன தெரிந்து கொண்டாய், எப்படி தெரிந்து கொண்டாய் என்று கேட்பார். இப்படி எதை எடுத்தாலும் வழக்கத்திற்கு மாறாகவே சொல்லி சொல்லி அதை அவர் செயல்படுத்தும்படி செய்து சக்தி வாய்ந்த உணர்வுகளாக எனக்குள் போதிப்பார். இப்பொழுது இது வளர்ந்த பின் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று கேட்பார். சில நேரங்களில் தாங்க முடியாத கஷ்டங்களை ஏற்படுத்துவார். பின் மறைமுகமாக எதை எதையும் சொல்வார். சொல்லிவிட்டு அதைப்பார், இதைப்பார், இப்படிப்பார், அப்படிப்பார் என்பார். என்னமோ சொல்லுகின்றார் என்ற நிலையில் அதை எண்ணும் பொழுது என்ன சொல்கிறார் என்று நான் பார்ப்பேன், நான் எண்ணுவேன்.
அப்படி நினைத்து விட்டால், ஏண்டா திருடா, நீ இதை திருடாமல் எதையும் திருடுகின்றாயடா? நான் சொல்வதை விட்டுவிட்டு நீ என்னமோ ஆகின்றது, ஏதோ ஆகின்றது, என்னமோ சொல்கிறாய் என்று எதையோ திருடிக் கொண்டிருக்கின்றாய். நீ அதை திருடினால் நீ திருடனாகின்றாய். ஆனால் நான் சொல்வதை உற்று நோக்கி அந்த உயர்வின் தன்மை, உயர்வான தன்மையை பெற்றால் நீ திருடன் அல்ல, என்னிடம் கேட்டு வாங்குகின்றாய். ஆகவே நான் கொடுக்கும் உணர்வின் தன்மை நீ உற்று பார்த்து நீ ஏங்கி பெறு. பிறர் சொல்வது போல குருநாதர் சொல்வது அர்த்தமாகவில்லை, அதாகின்றது இதாகின்றது என்று எதை எதையோ எண்ணி திருட்டுத்தனமாக உனக்குள் குறையின் உணர்வைத்தான் எடுத்துக்கொள்கின்றாய். இது உன் திருட்டுத்தனத்தைத்தான் காட்டுகின்றது. அது வேண்டாம், நான் கொடுக்கின்றேன், நீ எடுத்துக்கொள். கொடுப்பதை எடுப்பதை விட்டுவிட்டு கிடைக்காததை நீ எங்கேயோ எண்ணி ஏன் நினைவை செலுத்துகின்றாய்? நான் மனம் உகந்து கொடுக்கின்றேன். அந்த உணர்வை நீ நுகர்ந்தறிந்தால் உணர்வின் அறிவாக உன்னை இயக்கும். இதன் உணர்வை உனக்குள் வளர்த்துக்கொள். இப்படித்தான் நீ செயல்படுத்த வேண்டும் என்று அவருடைய சொல், செயல் இவை எல்லாமே இதன் வழிதான் என்னை தெளிவாக்கி கொண்டு வந்தார் என்று குரு உணர்த்துகின்ற காரணம், எனக்கு கல்வி அறிவு கிடையாது, மூடனாகத்தான் இருக்கும் நிலையில் அந்த மூடத்தனத்தையே நீக்கி அருஞானத்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்றுதான் குருநாதர் அவருடைய உணர்வில் கொண்டு அவருடைய வழிப்படி என்னை வளர்த்தார். அவர் எப்படி என்னை அருள்வழியிலே அழைத்துச் சென்று பேருண்மைகளை உணரும்படி, அதை வளர்த்துக் கொள்ளும்படி, அதை முழுமையாக பெறும்படி செய்தாரோ அதே வழிப்படிதான் குருநாதர் எனக்கு சொன்ன அத்தனை நிலைகளையும் உங்களுக்குள்ளும் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றேன். ஆக அதன் வழி இதை திரும்ப திரும்ப கேட்டு உபதேச கருத்துக்களை பதிவாக்கி அதை தங்களுக்குள் ஆழமாக அதை பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுவோருக்கு, இதை கடைப்பிடி கடைபிடித்து வருவோருக்கு இந்த உணர்வுகள் அனைத்துமே உங்களுக்குள் சீராக வளரும். மெய் உணர்வுகளை பெறுவீர்கள். குரு கண்ட அனைத்து நிலைகளையுமே நீங்கள் பெற முடியும். ஏனால் குரு எனக்கு எப்படி கொடுத்தாரோ அப்படித்தான் உங்களுக்குள்ளும் கொடுக்கின்றேன். ஆகவே பெற வேண்டும், எங்களுக்குள் வளர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதுமானது என்று குரு இதை வழிகாட்டுகின்றார்.